Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான ஜோதிட கணிப்பை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு ஆறு மாதம் கம்ப்ளீட் ஆகி ஏழாவது மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆக்சுவலி ஆண்டு பிறந்ததும் தெரியல, ஆறு மாதம் போனதே தெரியல. ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் முடிஞ்சிருச்சு, அடுத்த ஹாஃப் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன அடுத்த ஆஃப் இப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது ஜோதிட கணிப்பினர் கணிச்சிருக்காங்க. அதில் பாபா வங்கா அப்படிங்கிறவர் சில முக்கியமான தாள்களை கணிச்சிருக்கிறாரு. பாபா வங்கா கணிச்சிப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இப்போ அடுத்த இரண்டாம் பாதியில் இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு என்ன யோகம் வரப்போகுது அப்படிங்கிற தாள்களை ஷேர் பண்ண போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா அந்த நான்கு ராசியில் உங்கள் ராசி இருந்தாலும் இருக்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். வாங்க, பாபா வங்காவுடைய கணிப்புப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் இரண்டாம் பாதியில் எந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு யோகம் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த பாபா வங்காவை பற்றி ஃபஸ்ட்டு நீங்கள் அனைவருமே தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இந்த பாபா வங்கா வந்து புகழ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தற்போது வேகமாக நம்மளுடைய எல்லா இடங்கள்லையுமே பரவிட்டு வருது. காரணம் என்னன்னா இவருடைய கணிப்பு அப்படியே நடக்கிறது தான். ஆக்சுவலி இவருடைய பன்னெண்டாவது வயதில் இவருடைய பார்வையை இழந்துட்டார். அவர் இழந்ததுக்கு அப்புறமா தனது முக்கியமான ஒரு இதை வந்து அடைஞ்சார். அதாவது தீர்க்க தரிசனங்கள் மூலியமா உலக அளவில் பிரபலமாக பாபா வங்கா வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் இவர் இறந்துட்டார். இவர் இறந்ததுக்கப்புறம் பல சதாப்தங்களுக்கு வந்து என்ன நடக்குங்கிறத நிறைய எழுதியிருக்காரு. அதெல்லாம் வந்து அப்பப்போ அந்தந்த வருடம் நடந்துட்டுருக்கு. அதனால் பலருடைய கவனத்தை இவர் ஈர்த்துட்ருக்கிறாரு. பாபா வங்கா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலக நிகழ்வுகள் பற்றி மட்டும் இல்லாமல் சில குறிப்பிட்ட மக்களுடைய வாழ்க்கை பற்றியும் கணித்திருக்கிறாரு. ஆக்சுவலி அதுவும் அந்தந்த நபர்களுக்கு நடந்திருக்கு. அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் சொல்ல சொல்ல குறிப்பாக இந்த ஆண்டு எந்த ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக செயல்படுவாங்க என்பது குறித்து அவருடைய கணிப்பில் வந்து சில முக்கியமான விஷயங்கள் வந்து வெளியாயிருக்கு. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் வந்து இப்போ பாதி மாதம் முடிந்துருச்சு, அதாவது ஆறு மாதம் முடிந்துருச்சு, இன்னும் மீதி ஆறு மாதம் இருக்குது. இதில் செல்ல செல்ல இந்த ஆண்டு என்ன நடக்குங்கிறத குறித்து ஜோதிட நம்பிக்கைகளுக்கு ஏற்ப சில விஷயங்கள் வந்து அவர் கணித்திருக்கிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் இரண்டாம் பாதியில் மிகவும் சாதகமான பலன்கள் அனுபவிக்கக்கூடிய ராசிக்காரங்க யார், அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத பாபா வங்கா சொன்னாருங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து அவர் சொன்னதை சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
பாபா வங்கா பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்ப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். சரி வாங்க, எந்த ராசிக்கு அதிர்ஷ்டங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. மேஷம் ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிற்பகுதி இந்த ஆறு மாதம் எப்படி இருக்குன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது. உங்கள் ராசியில் பிறந்தவர்கள் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆக்சுவலி எதுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏனெனில் வரப்போகக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமான மாற்றங்கள் தான். அதனால் எல்லாத்தையுமே ஏற்றுக்குங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. மேச ராசியில் இரண்டு வலுவான குண அதிசயங்கள் வந்து இருக்குது. அது உறுதியும் துணிச்சலும் அது இருந்தால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நீண்ட கால இலக்குகளை ஈஸியாக அடைந்து பலனடைய முடியும். அதனால் இந்த ஆண்டில் அடுத்த ஆறு மாதம் புதிய முயற்சிகளை தொடங்குவது, தொழில்களை மாற்றுவது அல்லது புத்திசாலித்தனமாக முதலீடு செய்வது என எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டம் சிறந்த நிதி வளர்ச்சிக்கான கதவை திறக்கும். இந்த ஆண்டில் இரண்டாம் பகுதி உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிதி அதிர்ஷ்டத்தையும் தனிப்பட்ட வளர்ச்சியும் வழங்க போகிறது என்பது பாபா வங்கா அவருடைய கணிப்பில் கணிச்சிருக்கிறாரு. அவருடைய கணிப்பில் கணிச்சதுக்கேற்ப கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நடக்கும். அதனால் அவர் சொன்ன இந்த தொழில்களுக்கேற்ப இந்த ஆறு மாதம் நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது எந்த ராசிக்கு பாபா வங்கா அதிர்ஷ்டம் என்று சொல்லியிருக்கிறாருன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டுடைய இரண்டாம் பாதி வெற்றிகளை குவிக்க நிறைய உங்களுக்கு கிரகங்கள் உதவ போகிறது என்பது சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் மூத்த பாதியில் நீங்கள் சந்தித்த சவால்களுக்கு பிறகு இந்த பூமி ராசி நிதி ஸ்தத்திரத்தன்மையில் கடந்த கால முயற்சிகளில் இனிமையான பலன்களை அனுபவிக்க போகிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. புத்திசாலித்தனமாக முதலீடுகள் மற்றும் புத்திசாலித்தனமான பண மேலாண்மை மூலம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டில் இரண்டாம் பாதியை நீங்கள் செல்வந்தர்களாகவோ மரியாதைக்குரியவர்களாகவும் முடிக்க மாதிரி சூழ்நிலை இருக்குது. சொத்துக்களை விரிவுபடுத்துவதற்கு, நீண்ட கால பாதுகாப்பை உருவாக்குவதற்கு இது ஒரு சாதகமான நேரமாக இருக்கும். இந்த சாதகமான நேரத்தை பயன்படுத்தி அந்த மாதிரிலாம் உருவாக்கி கொண்டு முன்னேறுங்க. ஸோ உங்களுக்கு வலுவாக இந்த மாதிரியெல்லாம் சஸ்திரத்தன்மை ஏற்படும். மெயினாக சொத்துக்களை விரிவுபடுத்துவது, நீண்ட கால பாதுகாப்பை உருவாக்குவது, அதை கண்டிப்பாக இந்த டைம் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு மெயினாக வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பாபா வங்காவுடைய கணிப்பில் அடுத்து எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம்ல பிறந்த மிதுனம் ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. மிதுனம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். மிதுனம் ராசிக்காரங்க என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆண்டுடைய முதல் பாதி அவ்வளவு சிறப்பாக இருந்திருக்காது. ஆனால் இரண்டாம் பாதியில் நிறைய வாய்ப்புகள், வளர்ச்சி மற்றும் புத்திசாலித்தனமான பண நகர்வுகள் நிறைந்த ஆண்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மெயினாக தகவல்கள் தொடர்பு மற்றும் நெட்வொர்க்கிங் ஆகியவற்றில் உங்களுக்கு இயல்பான திறமை, புதிய வருமான ஆதாரங்கள் கிடைக்கும். அதனால் கதவுகள் உங்களுக்கு ஈஸியாக வந்து திறக்கும். ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கவோ புதிய முயற்சிகளை தொடங்கவோ ரொம்பவே நல்லது. வணிக ஒத்துழைப்புக்காக ஆராயிறது இது சரியான நேரமாக இருக்கும். ஆக்சுவலி வரக்கூடிய காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு எவ்வளவு நேர்மையாகவும் புத்திசாலித்தனத்தோடு இருக்கிறீங்களோ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் அடுத்த இந்த ஆறு மாதம் உங்களுக்கு வெற்றிகளை குவிக்கலாம். அதாவது நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் புத்திசாலித்தனமாகவோ நேர்மையாகவோ செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் உங்களுக்கு குவிக்கலாம் என்பது பாபா வங்கா கணிச்சிருக்கிறாரு. நெக்ஸ்ட் பாபா வங்கா எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு கணிச்சிருக்கிறாருன்னா சிம்ம ராசிக்கு கணிச்சிருக்கிறாரு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் இரண்டாவது பாதியில் தொழில் வளர்ச்சி மற்றும் அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு கிரகங்கள் சாதகமாகவே அமைஞ்சிருக்கு. தொழில் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் உங்கள் ராசிக்காரங்களுக்கு கவனத்தை ஈர்ப்பீங்க. அதே சமயம் தலைமை தாங்கி தைரியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய உங்களுக்கு திறன் பதவி உயர்வுகள் கிடைக்கும். வணிக வெற்றி மற்றும் எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் வழிவகுக்கும். எல்லாத்துக்கும் மேலே ஆரோக்கியம், உறவுகள், தனிப்பட்ட நம்பிக்கை மேம்படுத்துவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நிதி ஆதாயங்களை மேலும் அதிகரிப்பதற்கு ஒரு சிறந்த நேரம். அப்படின்னா புது முதலீடுகள் பண்ணலாம், புதிய விஷயங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எது நீங்கள் பண்ணாலும் அது உங்களுக்கு தடையே இல்லாமல் சக்ஸஸ் ஆகும். அதே போல் திருமணம் போன்ற விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு தலைமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செயல்படும். ஸோ பாபா வங்கா கணிச்சது போல் உங்கள் ராசிக்கு இதெல்லாம் தாங்க நடக்கும். இந்த நான்கு ராசிக்கு தான் அதிர்ஷ்ட யோகம் என்பது பாபா வங்கா கணிச்சிருக்கிறாரு. அவர் கணிச்சதை வந்து தெளிவாக உங்கள் ராசிகளுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிகளுக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ராசிகளாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடைவாங்க.
ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இது போல் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.